நான் ஏற்கனவே நம்முடைய போட்டி வந்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் எந்தவித வேட்பாளர்களோடு கிடையாது வேட்பாளருக்கு ஒரு சென்ஸ் ஆஃப் டிஸ்பிரேஷன் இருக்கத்தான் செய்யும் ஆனால் நாம் இந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கின்றோம் எங்களுடைய தொண்டர்கள் தலைவர்கள் எங்களுடைய தொண்டர்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் மக்களை சந்தித்து ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகின்றோம் இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோ தேர்தல் வாக்குறுதி அகில இந்திய வாக்குறுதி நம்ம படித்து பார்த்தோன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு அஞ்சு இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து வாக்குறுதியும் நிறைவேற்றி இருக்கின்றோம் இப்போ திமுகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கொடுத்துட்டு அதையே திரும்ப கம்ப்யூட்டர் உட்காந்து பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலுரூவா குறைப்பாது அறுபத்தஞ்சுன்னு மாற்று சிலிண்டர் நூறுரூவாங்கிறது ஐநூறுரூவா மாற்று எதுவுமே செய்யாமல் அதே விஷயத்தை திரும்ப திரும்ப செய் இது பாரதிய ஜனதா கட்சி கிடையாது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் வாக்குறுதியும் கூட நாம் என்ன சொல்லுகின்றோமோ அதை போகின்றோம் அதனால் நாங்கள் செய்துவிட்டு இங்கே நிற்கின்றோம் கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் எந்த சாமானிய மனிதனுக்கும் தெரியும் பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்திருக்கிறது மோடி என்ன செஞ்சிருக்கிறாங்க கோயம்புத்தூருக்கு இதை அண்ணாமலை அவர்கள் வந்துதான் சொல்ல வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க கோயம்புத்தூருடைய வளர்ச்சி என்னெல்லாம் நடந்திருக்கும் அது எல்லாம் கூட பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிகளே ஆண்டுகளில் கொண்டு முடியாது ஆனால் நாம் தொடர்ந்து சொல்வது இங்கே இருக்கக்கூடிய எம்பி இத்தனை ஆண்டு காலமாக ஒரு கம்யூனிஸ்ட் எம்பி வளர்ச்சி வேண்டாம் என்கின்ற பிடிவாதத்தில் இருக்கக்கூடிய எம்பி இன்னொரு பக்கம் ஒரு கட்சியினுடைய வேட்பாளர் கமிஷன் வாங்குவதற்காக மட்டுமே பாலம் கட்டக்கூடிய ஒரு கட்சி பாலம் அப்படியே வாங்கியிருப்பாங்க எனக்கு கமிஷன் கொடுப்பாங்க ஏன் பாலம் கட்டுறாங்க தெரியாது பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ரோடு குண்டு மூலியமாக இருக்கும் அதை போய் அந்த வேட்பாளரோ கட்சியோ கண்ணை திறந்து கோயம்புத்தூரை எந்த அளவுக்கு நாசப்படுத்தி வைத்திருக்கின்றார் ஊழல் செய்வதற்காக மட்டுமே ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு வந்து வளர்ச்சியை பற்றி பேசுகிறாங்க கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எல்லா சாமானிய மனிதர்களுக்கும் தெரியும் கோயம்புத்தூர் இவர்கள் கொள்ளையடிப்பதற்காக கமிஷன் பெறுவதற்காக வளர்ச்சி என்கின்ற வீக்கத்தை காட்டி கொண்டிருக்கின்றார்கள் அதை நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சாதாரணமாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் நகர் கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்குமே இதை பற்றி தெரியும் அண்ணா அதாவது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் என்னுடைய சண்டை ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து இந்த வேட்பாளரை பாருங்கள் இந்த வேட்பாளரை பாருங்க இந்த வேட்பாளரை பாருங்க அதுக்காக இந்த தேர்தலுக்கு வரலைங்கய்யா நாம் இங்கே வந்திருப்பது ஒரு முக்கியமான நோக்கம் அடுத்த ஏழ்நூறு நாட்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தை எப்படி மாற்றி காட்டப் போகின்றோம் என்கின்ற சவாலுக்காக இங்கே வந்திருக்கு மக்களுடைய அன்பை பெற்று கோயம்புத்தூரில் உண்மையான வளர்ச்சி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் மோடி அவர்களுக்கும் மத்திய அமைச்சரவைக்கும் கோயம்புத்தூர் மக்களுக்கும் இந்த அண்ணாமலை ஹாட்லைனாக இருப்பார் அண்ணாமலை இஸ் அ ஹாட்லைன் கோயம்புத்தூர்னுடைய நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் இருக்கிறாங்க என்னுடைய வேலை இங்கே ஹாட்லைனாக வேலை செய்கிறது ஒரே ஒரு பட்டன் அதற்கான தீர்வு இந்த அண்ணாமலை யார் பார்க்கணும் மத்திய அரசிடம் ஒரு வேலையை கொண்டு வரணும் கொண்டு வந்துரும் மத்திய அரசு ஒரு கோரிக்கை வைக்கணும் கொண்டு வரோம் தொழிற்சாலைகளுக்கு ஒரு பிரச்சனை உங்களுக்கு தெரியும் தொழிற்சாலைகளுக்கு பிரச்சனை வருவதும் அரசு அதை சரி செய்வதும் ஒரு சைக்கிளிக்கல் ஃபினாமின் ஆனால் பிரச்சனை இருக்குது ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும் சரி பண்ணணும் நாங்கள் இருக்கோம் ஆனால் நான் இங்கே கொண்டு வருவது பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வருவது தேசிய ஜனநாயக கூட்டணி மக்கள்கிட்ட கொண்டு வர்றது உங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இணைப்பு பாலமாக மிக வேகமாக வேலைகளை செய்து கோயம்புத்தூருக்கு உண்மையான வளர்ச்சியை கொடுப்பதற்காக வேட்பாளராக நான் களமிறங்கிருக்கின்றேன் இதை ஏதோ ரெண்டு வேட்பாளர்கிட்டையோ ரெண்டு கட்சியிட்டையோ சண்டை போடுறது அதே நேரத்தில் மாற்று அரசியல் இன்றைக்கி தமிழ்நாட்டினுடைய அரசியல் பார்த்தீங்கன்னா பணபலத்தை வைத்து தீர்மானிக்கக்கூடிய அரசியலில் மக்களை நம்பி சாமானிய மனிதர்களை நம்பி ஒரு சாதாரணமான மனிதர்கள் இந்த அரசியலை ஜெயிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கையிலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் களமிறங்கிருக்கு எடப்பாடியார் என்ன சொல்லியிருக்கிறார் எடப்பாடி அண்ணன் பிரச்சனை என்னென்னா ஒருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னு முழுமையாக கேட்கறதில்லை முழுமையாக கேட்கறது கேட்கக்கூடிய தன்மையெல்லாம் இழந்துட்டாங்கன்னா அரகன்ஸ் வந்துடுச்சு நாம் சொல்லியிருப்பது ஓட்டுக்கு பணம் கொடுக்காம கோயம்புத்தூரில் ஜெயித்து காட்ட முடியும் என்பது நம்முடைய சவால் நீங்கள் மித்த கட்சிகளை இதே சவால் விட சொல்லுங்கள் மக்களின் மீது நம்பி இருக்கிறதுனால இதை சொல்கிறோம் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் யாரும் கான்ட்ராக்டர் இல்லை யாருமே ஹைவே கான்ட்ராக்டர் நீங்கள் சொன்ன கட்சியினுடைய தலைவர் யாரையெல்லாம் நிறுத்தியிருக்காங்க பாருங்கள் யாரையெல்லாம் திருச்சியில் நிறுத்தியிருக்காரு யாரையெல்லாம் இங்கெல்லாம் நிறுத்தியிருக்காங்க எத்தனை ஹைவே கான்ட்ராக்டர் நிற்கிறாங்க அவங்க ஆண்ட பொழுது சம்பாதித்த பணமெல்லாம் யார் கையில் இருக்கோ அவர்கள் தான் இன்றைக்கி பாதி பேர் வேட்பாளர்கள் அது சாமானிய மக்களுக்கு அந்த வேட்பாளர் லிஸ்ட்டை பார்த்தாவே தெரியும் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தேசிய ஜனநாயக கூட்டணுடைய தொண்டர்கள் தங்களுடைய கை காசை போட்டு வேலை செய்கிறார் சுவர கை காசு அவங்க பெட்ரோலுக்கு பணம் போட்டுக்கிட்டு பெட்ரோல் அடிச்சுட்டு ஒரு நாலு வீடு ஏறி இறங்குறோமா ஏறி இறங்குறாங்க இதுதான் மாற்று அரசியல் இது மாற்று அரசியல் செய்யாமல் கல்லா பெட்டி கட்டினவங்களுக்கு எப்படி தெரியும் அதனால் யார் என்ன பேசுகிறாங்கன்னு காது கொடுத்து கேட்க வேண்டும் நாங்கள் சொல்லக்கூடிய மாற்று அரசியல் என்ன எடப்பாடி என்ன டீ குடிக்கணுன்னா கூட யார்ட்டையும் பணம் வாங்கி தான் டீ குடி பாராட்டிருக்கு அதனால தான் டீ குடிக்கிறது எக்ஸாம்பிளாக கொடுக்குறாங்க நாங்கள் அப்படி இல்லை டீ குடிக்கணுன்னா கூட சொந்த காசில் டீ குடிப்போம் அதான் எங்களுக்கும் அந்த தலைவர்களுக்கும் அந்த கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் அதே போல உதயநிதி வந்து ஆனால் இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அறிவு அவ்வளோதான் ஒரு செங்கலை கையில் எடுத்து ஒரு செங்கலை கொண்டு போய் பாருங்க பாருங்கன்னு சொல்கிற அளவுக்கு தான் அறிவு இருக்குது தான் தொடர்ந்து சொல்கிறோம் அரசியலில் பக்குவப்படாதவர்கள் அறிவில்ல அறிவு இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்கு வந்து சமுதாய பணி செய்பவர்கள் இவங்கெல்லாம் வராமல் வெறும் ஒரு தாத்தா அப்பா பேர் இனிஷியலை பெற்று வந்தாங்கன்னா ஒரு செங்கலை தூக்கிட்டு ஒரே செங்கலை காட்டக்கூடிய புத்தி மட்டும்தான் இருக்குது இன்றைக்கி திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை நான் எத்தனை இடத்துலலாம் சொல்கிறேன் அக்ரிகல்ச்சர் காலேஜ் மதுரை எங்கே போச்சு ரெண்டாயிரத்தி ஒம்பது ஆட்சி காலத்தில் நாங்கள் வந்து சிப்கார்ட் கட்டுவோம் எங்கே போச்சு செங்கல் எங்கே போச்சு இன்றைக்கி நாம் உறுதியாக சொல்லியிருக்கின்றோம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஃபஸ்ட்டு ஹாஃபில் எய்ம்ஸ் மதுரை மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் டெண்டர் முடிஞ்சிருச்சு வேலை நடக்குது ஆனால் நீங்கள் இரு ஏன் அவருடைய தாத்தா கலைஞர் கருணாநிதி குளித்தலையில் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல நான் சவால் விடுக்கிறேன் அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதி அவர் வாயில் சொன்னதை நான் சொல்கிறேன் புலித்தலை தேர்தல் நடந்து எத்தனை ஆண்டுகள் ஆகியிருக்கிறது அவங்க தாத்தா குளித்தலையில் சொன்ன தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல ஆனால் நாங்கள் சொன்ன இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு நிறைவேற்றியிருக்கோம் எய்ம்ஸ் மதுரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முன்பகுதியில் வரும் என்பதையும் சொல்லியிருக்கும் அதற்கான டைம்லைன் கொடுத்துருக்கு ஆனால் இவங்க முப்பத்தி மூன்று மாத காலமாக இவர்கள் செய்த சாதனையை சொல்லலை இவங்க என்ன பண்ணியிருக்காங்க காணா இவங்க செஞ்ச ஒரு ரெண்டு சாதனையை காணா இன்னும் நெகட்டிவ் பாலிட்டிக்ஸை தூக்கிட்டு சுற்றுறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறு நான்கு பாராளுமன்றத்தில் மக்கள் இதற்கு பாடம் புகுட்டுவார்கள் அன்னைக்கு கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்கண்ணே ஆனால் அதிமுக திமுக இப்போ ஒன்றா சேரல ஏப்ரல் பத்தாம் தேதி ஒன்றா சேருவாங்க ஸோ நான் அதிமுக திமுக ஒன்றாக சேருவதை கடைசி பத்து நாளில் எதிர்பார்க்குறேன் ஏன்னா அன்னைக்கு தான் பங்காளி கட்சிகளுடைய சுயரூபத்தை நீங்கள் பார்ப்பீங்க இன்னைக்கு ரெண்டு பேரும் தேர்தலில் நிற்பது கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டாம் திமுக வரணும் ஏன் பணபலத்தை படைபலத்தை வச்சு அண்ணாமலையை தோற்கடிக்கிறாங்க திமுக காரன் எங்கே என்ன வேலை எம்பி எலெக்ஷன் அதே போல் காரங்க சுற்றி சுற்றி வர்றாங்க அதனால் நீங்கள் சொல்வது ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு மேலே கடைசியில் அவங்க ரெண்டு வேட்பாளரில் ஒரு வேட்பாளர் விட்டு கொடுத்து இன்னொரு வேட்பாளர் நிறுத்தி ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறக்கு முயற்சி பண்ணுவாங்க இது வந்து கேரளாவில் பார்த்துருக்கோம் ஒரு இடத்துல பார்த்துருக்கோம் கோயம்புத்தூரில் தமிழக அரசியலில் முதல் முறையாக இங்கே நடக்கும் அதையெல்லாம் தாண்டி தான் நம்முடைய வெற்றி மக்களுடைய அன்பு இருக்கும் பொழுது பங்காளி கட்சிகள் என்ன வேணாலும் அண்டர்ஸ்டாண்டிங் போட்டுக்கிட்டோம் அன்கோ போட்டுக்கிட்டோம் திரை மறைவில் பேசிக்கிட்டோம் விட்டு கொடுத்துக்கிட்டோம் ஒரே கான்ட்ராக்டர் இவங்க ஆட்சியில் இருக்கும்போது ஹைவே கான்ட்ராக்டர் இப்போ ஆட்சியில் இருக்கும்போது ஹைவே கான்ட்ராக்டர் ரெண்டு பேர்த்துக்கும் பண சப்ளை ஒரே ஹைவே கான்ட்ராக்டர் அதற்கெல்லாம் கோயம்புத்தூர் மக்கள் மயங்க போவது கிடையாது அதற்கு நாங்கள் பயப்பட போவதும் கிடையாது அண்ணா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன் இவர்கள் யாரும் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இவங்கெல்லாம் பணத்தில் கொள்ளையடித்து அதில் ஒரு ரெண்டு குரூப்பை உருவாக்கி அதன் மூலமாக அரசியல் பண்ணுறோம் நீங்கள் சொல்கிற பேரோ நீங்கள் சொல்கிற கட்சித் தலைவர் இவங்களாம் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா கிடையாது மக்கள் நாயகனாக மக்களுக்காக பணி செய்து வெற்றியோ தோல்வியோ மக்கள்கிட்ட இருக்கிற அரசியல்வாதி கிடையாது இவங்கெல்லாம் அஞ்சு வருஷம் மந்திரியாக இருந்திருக்காங்க சம்பாரிச்சிட்டாங்க அடுத்த பத்து வருஷம் செலவு பண்ணுவாங்க பத்து ஒரு வேளை ஆட்சிக்கு வந்தால் மறுபடியும் சம்பாதிப்பாங்க அதனால் இவர்கள் என்னதான் சூழலைத்தாலும் மக்களுக்கு தெரியும் இவங்கள்லாம் பழைய தலைவர்கள் கிடையாது ஒரு ஃபெனாயல் வாங்கினா பத்து ரூபாய் நாற்பது ரூபாய்க்கு வாங்க கொரோனா காலகட்டத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நூறுரூவா பில்லு பெட்ஷீட்டை ஐநூறுரூவாய்க்கு எழுது அப்படித்தானே கொள்ளையடித்தவங்க அல்லது ஒரு திட்டத்தை மத்திய அரசுடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் முப்பது பர்சன்ட் கமிஷனை கொள்ளையடி அதிலே வந்த பணத்தை வைத்து கொண்டு பேசுகிறாங்க இவங்க என்ன மக்கள் தலைவர்கள் இவங்க என்ன சமுதாய தலைவர்கள் இவங்க என்ன அடிப்படை மாற்றம் பண்ணியிருக்காங்க கோயம்புத்தூரில் என்ன அடிப்படை மாற்றம் ஊர் சூடானது தான் மிச்சம் ஒரு குழுமையாக அமைதியாக இருக்கக்கூடிய ஊர் இன்றைக்கி ரெண்டு டிகிரி மூணு டிகிரி வெப்பநிலை ஏற்றிருக்காங்க ஒரு டூ வீலரில் இந்த ஊரில் போக முடியுமானே மாஸ்க்கு போடாமல் ஒரு மூச்சில் ஒரு துகள் கலக்காமல் போக முடியுமானு ஒரு ஆரோக்கியமான சாலைகள் இங்கே இருக்கானே ஒரு நல்ல ஒரு பார்க் இருக்கானே மக்கள் எங்கேயாச்சும் குழந்தைகளை கூட்டு நடந்து போக முடியுமானு என்ன செஞ்சுருக்காங்க என்ன வளர்ச்சிங்கிறாங்க நீங்கள் வளர்ந்துட்டால் வளர்ச்சியா பத்து வருஷம் மந்திரியாக இருந்து கொள்ளையடித்து ஊழல் பணத்தோட இடத்துல பதுக்கி வச்சுட்டு அது தேர்தல் நிறத்தின் போது பணம் கொடுப்பதற்காக பணத்தை அள்ளி அரைத்தால் அது வளர்ச்சியா அது வீக்கம் அது கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக உணர்ந்திருக்கின்றார் போஸ்ட் மேனாக வேலை பார்க்கறக்கு ஒரு கட்சியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி வரப்போகுது வேலை செய்வதற்காக நாங்கள் இருக்கின்றோம் மக்கள் எங்ககிட்ட கேள்வி கேட்க போகிறாங்க நாங்கள் ஓட்டு போட்டால் நீங்கள் மத்திய அரசு என்ன என்ன மத்திய அரசு யாராச்சும் வந்தால் இதை போய் நாங்கள் செஞ்சு கொடுப்போம் அதுக்கு எதுக்கு பாராளுமன்ற தேர்தல் நிற்கிறீங்க அல்லது இந்தி கூட்டணி வராது என்பது உண்மையாக தெரிஞ்சு எதுக்கு பிரச்சாரம் ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் மோடி ஐயா வரப்போகிறாங்க கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியும் அவர்களோடு இருக்கக்கூடிய வேட்பாளர் நமக்கு வேண்டும் ஹாட்லைன் வேண்டும் ஒரு பற்றை ப்ரெஸ் பண்ணால் தீர்வு வேண்டும் மக்கள் எக்ஸ்கியூஸ் கேட்குறக்கு இல்லை எம்பி ஆகிட்டீங்க ஏன் வாழை நடக்கலை இல்லைங்க ஆட்சி பிஜேபி வந்துருச்சு நான் என்ன பண்ணுறது அதுதான் பத்து வருஷமாக எக்ஸ்கூஸு பத்து வருஷமாக என்னன்னே காரணம் சொன்னாங்க ஏன்னா கோயம்புத்தூரில் விமான நிலைய வேலை நடக்கலை கோயம்புத்தூருக்கு ஏன் ரயில்வே ஸ்டேஷன் வேலை நடக்கலை கோயம்புத்தூருக்கு ஏன் சாலை வசதி நடக்கலை நாங்கள் என்னப்பா பண்ணுறது அங்கே மோடி ஐயா இருக்கிறாங்க நாங்கள் வேறு கட்சி அந்த எக்ஸ்கியூஸ் கொடுத்து எந்த வேலையும் செய்யாமல் தப்பிச்சுட்ருந்துட்டாங்க இன்றைக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அதற்கெல்லாம் பதில் நாங்கள் எக்ஸ்கியூஸ் கொடுக்க விரும்பலைங்கன்னா வேலை செய்கின்றோம் ஏழ்நூறு நாட்கள்லையே நீங்கள் மாற்றத்தை பார்ப்பீங்க ஐந்து வருடம் கூட நீங்கள் பொறுத்திருக்க வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த மாற்றத்தை காட்டப் போகின்றோம் என்று சூளுரைத்து மக்களுடைய அன்புக்காக காலத்தில் ஆனால் கோவை சார்ந்த தேர்தல் அறிக்கை உங்களுக்கு ஏப்ரல் இரண்டாவது வாரத்தில் ஒரு ஒரு சட்டமன்றத்துக்கும் ஒரு புக்காவே கொடுக்க போகிறோம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி தீர்வு கொடுக்க போகிறோம் அல்லது அடுத்த கட்ட வளர்ச்சி எப்படி என்பது ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கும் ஆறு சட்டமன்றத்திற்கும் தனித்தனியாக ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சூலூர் பல்லடத்தினுடைய பிரச்சனை வேறு கோயம்புத்தூர் நகரத்தினுடைய பிரச்சனை வேறு கவுண்டம்பாளையம் கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை வேறு கோயம்புத்தூர் மத்திய பகுதியினுடைய பிரச்சனை வேறு ஆனால் எங்களை பொறுத்தவரை ஆறு சட்டமன்றத்திற்கும் தனித்தனியாக தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றோம் அது எல்லாத்துக்கும் டைம்லைன் போட்டு இதுக்குள்ளே அதை செய்து காட்டுகின்றோம் என்று டைம்லைன் ஒன்று தாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை சந்திக்கப்போம் யார் சொன்னாங்கண்ணா அண்ணா காலங்காத்தால் ரெண்டு மணிக்கு போய் வீட்டில் கதவை தட்டி க கைது பண்ணுறாங்கல்ல ஜனநாயகமாக சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டால் சேஷாத்ரி போன்றவர்களை கைது பண்ணி உள்ளே வைக்கிறாங்க ஹைகோர்ட் கண்டனம் தெரிவிக்கிறது அது ஜனநாயகமாக அது ஜனநாயகமானு கேட்குறேன் அதனால் ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு ஒருவருக்கு தகுதி இல்லைன்னா எப்படி ரஷ்யாவில் ஸ்டாலின்கிற பேர் ஜனநாயகத்துக்கு எதிராக இருந்தாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் என்கின்ற பெயரும் ஜனநாயகத்துக்கு எதிராக தான் இருக்கிறார் இரண்டு ஸ்டாலினுக்கும் ஒப்பிகை போட்டிங்கன்னா எந்தவித மாறுபாடும் இல்லை அவங்க சீக்ரெட் போலீஸை வச்சு ரெண்டு மணிக்கு தூக்குவார் இவர் ஸ்டேட் போலீஸை வச்சு மூணு மணிக்கு கரெக்ட் பண்ணுவார் அதனால் ஜனநாயகத்தை பற்றி பேசுவதற்கு ஒரு கட்சிக்கு ஒரு தலைவருக்கு தமிழகத்திலே உரிமை இல்லை என்றால் அது அண்ணன் ஸ்டாலின் அவர் நன்றி அம்மா தேங்க்யூ அண்ணா